வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் இது. வராகியை பத்தின வழிபாடுகள்ல எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ குழப்பங்கள் இருந்துட்டு இருந்தா வராகியை வழிபட்டு அந்த பேரருள் மிக்க கருணை மிகுந்த தாயினுடைய அருளை பெற்றவர்கள்ங்கிறது எண்ணிலடங்காதவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நான் போட்ட வாராகி சிலை இலவசம் அப்படிங்கிற அந்த பதிவு தான் ஆதாரம். அதாவது அந்த பதிவுக்கு கீழே ஆயிரத்தி நூறு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க வாராகியினுடைய சிலைக்காக. எனக்கு ரொம்ப சங்கடம் என்ன அப்படின்னா, அத்தனை பேருக்குமே கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மனதுல இருக்கு. உண்மையாகவே என்னுடைய மனதுல எத்தனை பிள்ளைங்க கமெண்ட் பண்ணாங்களோ அத்தனை பேருக்குமே வாராகினுடைய சிலை கொடுத்து அவங்களுடைய வழிபாட்டை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க முறையாக அம்மாவை வந்து வழிபாடு பண்ணி உண்மையாக வழிபாடு பண்ணி அவங்களுடைய பக்தியினுடைய மிகப்பெரிய பொக்கிஷத்துக்கு அம்மாவினுடைய கருணை கிடைக்கணும், அவங்கள அழகாக அம்மா கைப்பிடிச்சு வழிநடத்தி கூட்டிட்டு போகணும். பொய்யும் புரட்டும் இந்த உலகத்துல அதிகரிச்சு இருந்துட்டு இருந்தாலும் உண்மைக்கு கிடைச்ச ஒரு ப பொக்கிஷமாக இன்றைக்கு இத்தனை நபர்கள் கமெண்ட்ல வாராகி சிலை எங்களுக்கு கொடுங்க, நாங்க வழிபாடு பண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மன வருத்தம் கொஞ்சம் இருக்கு. ஆனாலும் கூடிய சீக்கிரத்துல என்றாவது ஒரு நாள் எத்தனை பேர் பிள்ளைங்க இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் வாராகி சிலை சென்றடைய செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை மனதுல இருக்கு. காலம் பதில் சொல்லும். அம்மா கண்டிப்பாக எனக்கு எல்லாருக்கும் வழிபாட்டுக்கான அம்மா என்னுடைய சிலையை கொடுக்க வைப்பாங்கன்னு நம்புறேன். இப்போ யாருக்கு அந்த பரிசு கிடைக்க போகுது, யாருக்கு அந்த பொக்கிஷம் போய் சேரப்போகுது, யாருக்கு அம்மா தேடி போய் அவங்க வீட்டுல நான் வந்துட்டேன், உனக்கான அத்தனைகளையும் இனிமேல் உன்னுடைய குடும்பத்துல ஒருத்தராக தாயாக இருந்து உன்னை வழிநடத்த போறேன் அப்படின்னு சொல்லி யார் மூன்று பேரை அம்மா தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம் குலுக்கல் முறையில.
இருந்து
இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு பேர் எழுதி போட்டிருக்கேன் நான். இதுல ஆயிரத்தி நூறு பேர் இருக்காங்க. இதுல நம்ம குலுக்கல் முறையில மூன்று நபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நேரம் நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க, யார் அந்த மூன்று பேரை வாராகி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதே போல அந்த மூன்று நபர்களுக்கு பரிசு கிடைச்சிடுச்சுன்னா வாழ்த்தணுமே தவிர துளி கூட மனதுல வருத்தம்ங்கிறது இருக்கவே கூடாது.
நான் உங்களை வாழ்
ஏன்னா அடுத்தும் இதே மாதிரி குலுக்கல் முறையில நம்ம மூன்று பேர் தேர்ந்தெடுக்க போறோம். யார் கண்டா அடுத்த குலுக்கல்ல பதினோரு பேர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு அம்மா எனக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும். அதே போல ஐம்பத்தோரு பேர், நூத்தி ஒரு பேர், இப்படி எல்லாருக்குமே போய் வாராகினுடைய ஒரு சிலை அவங்கவுங்க வீட்டுல தாயா போய் நிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மனதுல ஒரு பேராசையா இருக்கு. கண்டிப்பாக அடுத்தடுத்து கூட்டிக்கிட்டே போகலாம். அதனால யாரும் வருத்தப்படாம நமக்கு கிடைத்தது போல சந்தோஷப்படுங்க. நம்மளுடைய உறவுக்கு கிடைத்ததுக்கு, நம்மளுடைய உறவுக்கு கிடைச்சிருக்கு, அவங்களும் நல்லா இருக்கட்டும், நம்மளும் நல்லா இருப்போம் என்ற வாழ்த்தை தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ குளிக்க எடுத்துடலாம், சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா துர்கா ராமதாஸ் ஆம்பூர். முதல்ல உங்களுக்கான ஒரு பரிசு அம்மா கொடுத்துருக்காங்க. துர்கா ஆம்பூர், நீங்க உடனடியாக உங்களுடைய அட்ரஸை வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. சரியா? எல்லாரும் துர்கா ராமதாஸ் ஆம்பூர் அவங்கள வந்து வாழ்த்து தெரிவிங்க. சரியா? ஜே இப்ஜிதா பக்ரைன், அதாவது அவங்க ஒரு முஸ்லீம், அவங்களும் வந்து பேர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கான பரிசு வந்திருக்கு. அவங்க பக்ரைன்ல இருக்காங்க. அந்த ஊர் எங்க இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியாது. நீங்களும் உங்களுடைய அட்ரஸை வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. மூன்றாவதா யாருக்குன்னு பார்த்தலாம். நாகராஜ தேவி பரமக்குடி. நாகராஜ தேவி பரமக்குடி அவங்க வந்து உங்களுடைய அட்ரஸை வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. இன்றைக்கு இந்த மூன்று நபர்களுக்கும் வாராகியினுடைய சிலை கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அம்மாவினுடைய அருளால அவங்க மூன்று நபருக்கும் பரிசு உடனே அனுப்பி வைக்கப்படும். நீங்க செய்ய வேண்டியது வாட்ஸ்அப்ல உங்களுடைய அட்ரஸ் அனுப்பி வைங்க.
மீண்டும் மீண்டும்.
இதே போல ஒரு குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புல உங்களை வந்து சந்திக்கிறேன். அடுத்து நம்ம இதை விட அதிகமான நபர்களுக்கு சிலை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஒரு பதிவை உங்க கூட பகிர்ந்துகிட்டதுல. இந்த மூன்று பேரு, அதாவது துர்கா ராமதாஸ் அவங்க ஆம்பூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே இப்ஜிதா பக்ரைன், அப்புறம் நாகராஜ தேவி பரமக்குடி. இந்த மூன்று நபர்களும் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய அட்ரஸை உடனடியாக தெரியப்படுத்துங்க. அம்மா உங்கள் வீடு தேடி வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல. இதே போல இன்னும் ஒரு குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.